ஹாய் சஞ்சீத் இந்து ஃபேமிலிஸ் நம்ம தம்பி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு என்ன டாஸ்க் பார்த்தீங்க அப்புறம் பெயிண்ட் அடித்து வீடியோ கொஞ்சம் சொல்லியிருக்காரு தம்பிக்காக நம்ம தரமாக செஞ்சு விடலாம் வாங்க இப்போ வீடியோ கோலில் போகலாம் தம்பி ஒரு டாஸ்க் சொல்லியிருந்தாப்புல ப்ரோ பெயிண்ட் அடித்து வீடியோ கொஞ்சம் சொல்லி சொல்லியிருந்தாப்பெல்லாம் தம்பிக்காக தரமாக செஞ்சு விட்டோம் பெயிண்ட் அடித்து அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் சுற்றியும் இப்போ பார்த்துருப்பீங்க பெயிண்ட் அடிச்ச வீடியோ வந்து போட்டோம் தம்பிக்காக தரமாக போட்டுவிட்டோம் எந்தெந்த ஊர்லேருந்து பெயிண்ட் அடிக்க நண்பர்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அதையும் வீடாக ஷேர் பண்ணுங்கள் பெயிண்ட் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம பேஜ் அப்படியே ஃபாலோ பண்ணிங்க நம்ம பெயிண்டும் சரி மற்றவங்க சரி நெக்ஸ்ட்டு என்ன டாஸ்க் பண்ணுறோம்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி போயிருங்க மறக்காமல்